ஐயையோ, இவன் வேற வந்துட்டு இருக்கானே. இவன் கையில மாட்டினா நம்மளை கதகளி ஆக்கிடுவானே. கொஞ்ச நேரம் பொம்மையை நடிச்சிருவான். அம். ஐயோ, மூச்சு முட்டுதே, சீக்கிரம் போடா. ஓ, அப்பாடா, போயிட்டான்டா. இவன் கையில மட்டும் மாட்டணும், நம்மளை போட்டு பிச்சு கொதறி எடுத்துருவாங்க. நாய வேற மோசம். என்ன வாழ்க்கைன்னே தெரியலையே. எத்தனை நாளைக்கு இப்படியே போயிட்டு இருக்கிறது? பேசாம இது செவுரை தாண்டி கூச்சி ஓடிடலாமா? வேணாம் வேணாம், அப்புறம் இருக்கிற சோறும் கிடைக்காம போயிடும். அதுவும் மனுஷங்க கையில மாட்டினோம், ஒரு வார பழத்தை கொடுத்து ஒரு வாரம் ஆற விட்டுருவானுங்க. அவனுங்களையும் தப்பு சொல்லி பிரயோஜனம் இல்லை. நாங்க மரத்துல வாழ்றோம், அவங்க இஎம்ஐல வாழ்றாங்க. என்ன பண்றது? என்ன பண்றான் இவன்? அட பாவி, ஒரு குக்கர் விசில் கடா இப்படி பயப்படுற? ஏழா ஏக்கரா சிக்ஸ் பேக் வச்சிருக்க? அம்மே, என்னையும் வேற தூக்கிட்டு போறாங்க. இவன் வேற படுக்க விட மாட்டேங்கிறான்.
ஹேய், இது என்னோட இடம். எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போ, போங்கிட்டு.
ஐயோ ஐயோ, என்னடா பிரச்சனை உனக்கு? வேற பக்கம் போய் படுறா.
என்ன தீங்கு உனக்கு? என்னோட இடத்துல படுத்திருக்க, போங்கிட்டு.
அப்படி தாண்டா பண்ணுவேன். போடா அங்கிட்டு. எந்திரிக்க முடியாதா? போடா, போங்கிறல்ல. நீ ஏமாமா பாத்ரூமா? ஒரே அடிதான்.
என்ன சாப்பிட்ருக்க நீங்க? வாய் ஃபுல்லா ஸ்மெல் அடிக்குதே.
ஆமா, மீன் குழம்பு.
ஏய், உன் ஃப்ரெண்டை இப்ப எழுந்து போக சொல்றியே இல்லையா?
அவன்லாம் போக மாட்டான். நீ வேணா வேற எங்கேயோ போய் படு.